அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் தை கிருத்திகை பதிவை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எதனால் நீங்கள் வீடியோ தொடர்ந்து போடலை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஷார்ட் ரூபத்தில் வீடியோக்கள் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஆனால் நீங்கள் பார்க்கல. பெரிய வீடியோ அப்லோடு என்னால் பண்ண முடியல. டெக்னிக்கல் இஷ்யூ இருந்ததுனால என்னால் போட முடியல. இப்போ வந்து அந்த டெக்னிக்கல் இஷ்யூ எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. இனி ரெகுலராக உங்களுக்கு வந்து வீடியோக்கள் வரும். நானும் வந்து உங்களுக்கு வசந்த பஞ்சமி என்று வீடியோ தயார் பண்ணினேன். அடுத்து வந்து ரத சப்தமி என்று வீடியோவை வந்து ரெடி பண்ணினேன். ஏன்னா இந்த நாட்களெல்லாம் முக்கியமான நாட்கள் இல்லையா, நீங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு நான் வந்து ரெடி பண்ணினேன். ஆனால் வந்து என்னால் அப்லோட் பண்ண முடியல, டெக்னிக்கல் இஷ்யூ இருந்த காரணத்தினால. ஆனால் வந்து உங்களுக்கு ஷார்ட் ரூபத்தில் நான் வந்து கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, உங்கள் வீடியோக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம், வீடியோ வரலை வரலை, உங்களுக்கு வந்து உடல்நிலை எப்படி இருக்குது, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. என்றும் நான் வந்து உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேன். உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இனி வந்து வீடியோக்கள் தொடர்ந்து வரும். சின்ன இஷ்யூ இருந்தது, அது வந்து என்னால் ரெக்டிஃபை பண்ண முடியல. இப்போ தான் வந்து அது சரியாச்சு. அதனால் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். தை கிருத்திகை வருடத்தில் நமக்கு 3 கிருத்திகைகள் வந்து மிக மிக முக்கியமாக கொண்டாடப்படுகின்றது. மாதா மாதம் வருகின்ற கிருத்திகை அன்று மற்றும் வளர்பிறை தேய்பிறையில் வருகின்ற சஷ்டி அன்று, அடுத்து வாரத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை, இப்படியாக மாதத்தில் 4 செவ்வாய்க்கிழமை, இதெல்லாம் முருகப்பெருமானினுடைய வழிபாடு. கிருத்திகை மட்டும் இல்லாமல் விசாகம் நட்சத்திரமும், நட்சத்திரத்தில் 2 நட்சத்திரங்கள், வாரத்தில் 4 நாட்கள், திதியில் 2 திதி. மொத்தமாக ஒரு மாதத்தில் நாம் கணக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா வாரத்தில் 4 நாட்கள், திதியில் 2 திதி, நட்சத்திரத்தில் 2, மொத்தமாக 8 நாட்கள் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. தினந்தோறுமே உகந்தது தான். குறிப்பாக தினந்தோறும் எங்களால் ஒரு ஸ்பெஷலான பூஜையோ இல்லை முருகர் கோவிலுக்கோ போகணும் அப்படின்னா இந்த நாட்கள் நீங்கள் தவறாமல் போகலாம். முருக வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. இப்படி நாம் செய்யலாம். ஆனால் என்னால் முடியல, நான் வந்து வேலைக்கு போகிறேன், அப்படிலாம் நிறைய இஷ்யூஸ் இருக்கும். எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. அப்பேற்பட்டவர்கள் வருடத்தில் ஒரு 3 கிருத்திகையை வந்து நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆடி கிருத்திகை, அது வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற ஆடி கிருத்திகை, அதனால் அது வந்து பிரசித்தமானது. அடுத்து கார்த்திகை கிருத்திகை, இது வந்து கார்த்திகை தீபம், தீபம் முருகர் இதெல்லாமே ஒன்றுதான். முருகர் அப்படின்னாலே வந்து தீபஸ்வரூபமாகவும் நமக்கு சொல்லப்படுகின்றது. அதனால் கார்த்திகை கிருத்திகை. அடுத்து இது வந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் வருகின்ற தை மாதத்தினுடைய கிருத்திகை, இது வந்து சிறப்பு பொருந்தியது. இந்த கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது ரொம்பவே சிறந்தது. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு செய்து அங்கு வந்து முருகப்பெருமானுக்கு 6 தீபமோ 2 தீபமோ ஏற்றி வழிபாடு செய்து கந்தசஷ்டி கவசத்தை படித்து முருகப்பெருமானுக்கு உகந்த சிகப்பு நிற மலர்களை தருவது ரொம்ப சிறந்தது. இது கோவிலில், இது வந்து மாலை நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம். வீட்டில் வழிபாடு இருக்குது பாருங்களேன், இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் கோவிலுக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்ற பேரில் வீட்டில் வந்து எதுவும் பண்ணுவது கிடையாது. பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கும். ஆனால் பண்ணுவது ரொம்ப சிறந்தது. முடியாத பட்சத்தில் அவரவர் விருப்பம். வீட்டில் வந்து நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு நாம் அவருடைய படம் இருந்தால் அவருக்கு நல்ல சந்தனம் குங்குமத்தினால் அலங்காரம் பண்ணி ஒரு மனை போட்டு அதில் வந்து அதாவது ஓம் சரவணபவா அப்படின்னு நாம் எழுதுவோம் இல்லையா, அந்த ஸ்டார் கோலத்தை போட்டு ஷட்கோணம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கோலத்தை போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு சிகப்பு அல்லது பச்சை நிறத்தினால் துணியை வந்து வச்சுட்டு ப்ளவுஸ் பீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே முருகப்பெருமான் படம் வச்சு சிகப்பு மலர் மாலையை சாற்றி ஒரு விநாயகரை பிடிச்சு வச்சு விநாயகருக்கு உண்டான பூஜையை செஞ்சுட்டு முருகப்பெருமானினுடைய பூஜையை செய்யணும். 6 விளக்குகள் தவறாமல் ஏற்றி வைப்பது ரொம்ப சிறந்தது. இது மாவிளக்கு தீபமாக இருப்பது அதைவிட சிறந்தது. முடியாதவர்கள் அகல் விளக்கு தீபம் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு முருகப்பெருமானினுடைய அஷ்டோத்திரத்தினால் அர்ச்சனை பண்ணி சோடச உபச்சார பூஜை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா விநாயகருக்கும் பண்ணிட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு வந்து நாம் சோடச உபச்சார பூஜையை பண்ணிட்டு அங்க பூஜைன்னு இருக்கும் அதையும் பண்ணிட்டு அடுத்து முருகப்பெருமானினுடைய அர்ச்சனையை செய்து தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் ராஜோபச்சாரங்கள் இதெல்லாம் சமர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறந்த பலன்களை கொண்டு தரும். வீட்டில் நல்ல ஒரு வைப் வந்து நமக்கு கிடைக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன் வீடு வந்து இருக்கும். இப்படி நாம் செய்வது ரொம்ப சிறந்தது. இது பூஜை. அடுத்து வந்து தீபம் வந்து நாம் பார்த்துட்டோம். நைவேத்தியம் என்ன பண்ணலாம், தீபம் என்ன தீபம் போடலாம் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாவிளக்கு தீபத்தை வந்து போடுவது ரொம்ப சிறந்தது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, சிறந்ததா அப்படின்னு. ரொம்ப சிறந்தது தான் மாவிளக்கு தீபம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம தீபத்தை தயார் பண்ணி தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அதனால் அந்த மாவிளக்கு தீபத்திற்கே ஒரு சிறப்பு உண்டு. இது ஒரு புறம். நைவேத்தியம் உங்கள் வீட்டினுடைய வழக்கம் பிரகாரம் செய்யுங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல நாள் அப்படின்னா சுவாமிக்கு படையல் போடுவது, சுவாமிக்கு நைவேத்தியம் சமர்ப்பணம் செய்வது நல்லது. பண்டிகை அப்படின்னாலே 2 பொரியல் செய்வது ரொம்ப சிறந்தது. அடுத்து வந்து பருப்பு சாதம், பருப்பு சாம்பார், ரசம். சிலர் வந்து கூட்டு பண்ணுவாங்க, மோர் குழம்பு பண்ணுவாங்க. இதெல்லாம் சுபத்தினுடைய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுகின்றது.
அடுத்து வந்து வடை பாயாசம் செய்வது ரொம்ப சிறந்தது. எதுலேயும் வெங்காயம் சேர்க்கக்கூடாது. சுவாமிக்கு நைவேத்தியம் வைக்கிறோம் அப்படின்னா வெங்காயம் சேர்க்கக்கூடாது, பூண்டு சேர்க்கவே சேர்க்கக்கூடாது. இப்படி நாம் வந்து செஞ்சு அடுத்து வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து இது எல்லாத்தையும் முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக நாம் சமர்ப்பணம் செய்யணும். நாம் சாப்பிட்றோம், நாம் வந்து இன்றைய தினம் இப்படி இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் தெய்வங்கள் தான். அதை தருவதும் அந்த உணவு ஆகாரத்தை தருவதும் தெய்வங்கள் தான். அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வடை பாயாசம் இதெல்லாம் வந்து செஞ்சு சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் செய்து, குறிப்பாக மாவிளக்கு போடுவது, மலை மாதிரி மாவிளக்கு. முருகப்பெருமான் அப்படின்னாலே சின்ன குன்றாவது இருக்கும், அதற்கு மேலே அவர் இருப்பார். அதனால் மாவிளக்கு வந்து போடுவது ரொம்ப சிறந்தது. அந்த மாவிளக்கு போட்டுட்டு, மாவிளக்கு போடுவதற்கும் ஒரு முறை இருக்குது. பச்சரிசியை வந்து நல்லா கழுவி காய வச்சு அதை வந்து அரைச்சி அதில் வெல்லம் கலந்து அதை வந்து ஒவ்வொரு பிடியாக பிடிச்சு ரெண்டு புறமும் வச்சு மத்தியில் வந்து மலை மாதிரி செஞ்சு அதற்கு மத்தியில் ஒரு குழி செஞ்சு நெய் விட்டு பூத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த மாவிளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு பிறகு தூப தீப ஆரத்தி அதெல்லாம் காட்டிட்டு நாம் நைவேத்தியம் சமர்ப்பணம் செய்து அந்த மாவிளக்கு நாம் சாப்பிடலாம். தீபமாக ஏற்றியதை கோமாதாவிற்கு தரலாம். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், பிரக்ஞா விவர்தன கார்த்திகேய ஸ்தவம் அப்படின்னு இருக்குது. அது இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை வந்து நாம் படிப்பது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நோய்கள் அகலும், ஐஸ்வர்யம் ஏற்படும். இந்த நோய் பாதைகள் இருக்கே, அது இந்த காலத்தில் இருக்கே, அது வந்து சொல்லி மாளாது. அதெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே அடங்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப வந்து சிறந்ததாக கருதப்படுகின்றது. ஒரு வீடு சுபிக்ஷமாக இருக்கணும், நாகதோஷம் இருக்கக்கூடாது அப்படின்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. கடன்கள் இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானினுடைய பாதத்தை பற்றுவதை விட வேறொன்று கிடையாது. அதனால் எல்லாருமே நாளைய தினம் முருகப்பெருமானினுடைய வழிபாடு செய்வதின் மூலமாக நல்ல சிறப்பு ஏற்படும். இதெல்லாம் செஞ்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்து வருவது கூடுதல் சிறப்பு. இப்படியாக முருகப்பெருமானின் வழிபாடு யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுடைய வீட்டில் முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றும் ஒரு அற்புதமான வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.